வேலூர் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 92 அடி உயரமுள்ள பிரம்மாண்ட முருகர் சிலைக்கு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கும் கூடுதல் தகவலை தற்போது பார்க்கலாம். வணக்கம் பிரகாஷ், பக்தர்கள் இந்த நீண்ட நெடிய வழிபாடு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். வேலூர் மாவட்டம் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் வசூர் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் ஆசியாவின் மூன்றாவது மிகப்பெரிய உயரமான சிலை 92 அடி உயர பிரம்மாண்ட முருகர் சிலையானது இன்று கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு மக்களுக்காக அது பிரவேசம் செய்யப்பட்டது.
காலை 7 மணி முதல் 8:30 மணி அளவில் வந்து சிறப்பிக்குமாறு வேண்டுகிறோம்.
இந்த முருகர் சிலையை பிரவேசம் செய்வதற்கு முன்பாக வடிவேல் சுப்பிரமணிய கோயிலுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான பக்தர்கள், சிலையை சுற்றி சூழ்ந்திருந்த மக்கள், இவர்கள் மீது புனித நீரானது ட்ரோன்கள் மூலம் தெளிக்கப்பட்டது. 3 ட்ரோன்கள் மூலம் புனித நீர் மற்றும் மலர்கள் தூவி இவர்களை அந்த ஒரு ஒரு மிக சிறந்த ஒரு கும்பாபிஷேக விழாவானது துவங்கியது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பெருமக்களும் முருகனை தரிசிக்கும் போது முருகனின் சிலையை சுற்றி வானத்தில் வட்டமடித்த 3 கருடன்கள் பார்ப்பவர்களை மேலும் பரவசமடைய செய்து அரோகரா என்கின்ற ஒரு கோஷத்துடன் அவர்கள் வானை நோக்கி அந்த அரோகரா கோஷம் விண்ணை பிளக்கும் அளவிற்கு மிக சத்தமாக கேட்டது. அனைவரும் மிகவும் பரவசத்துடன் இந்த அரோகரா கோஷத்தை எழுப்பினர். முருகர் சிலையின் கும்பாபிஷேகம் இன்று இரவு வான வேடிக்கையுடன் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்களும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று நள்ளிரவு வரை யாகசால பூஜைகள் எல்லாம் நடத்தப்பட்டு இன்று காலை இதற்கான கும்பாபிஷேகத்திற்கான பூஜைகள் துவங்கி 10:30 மணிக்கு முன்பாகவே இந்த விழாவானது, கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. மேலும் தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெறுகின்ற வான வேடிக்கை மற்றும் கோயில் சுற்றி நடைபெறுகின்ற முருகன் ஊர்வலம் இவை அனைத்தும் மக்களை பரவசம் செய்வதிலும் பார்ப்பவர்களை கவரும் வகையிலும் அமைந்திருக்கிறது. இதை காண்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளியூர் மற்றும் வெளியூர் மாநிலங்கள், வெளி மாநிலங்களிலிருந்தும் அதிகப்படியான முருக பக்தர்கள் மற்றும் உள்ளூர் கிராம பக்தர்கள் என அனைவரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விழாவானது மிக சிறப்பாக நடைபெறும் வகையில் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்று 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதற்காக போக்குவரத்தும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு இடைஞ்சலும் வருபவர்களுக்கும் பக்தர்களுக்கும் எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாத வகையில் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக அனைத்து வசதிகளும் செய்யப்படும். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் செய்யப்பட்டிருக்கிறது.
பிரகாஷ், தகவலுக்கு நன்றி.